அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, வெற்றிடம்ன்றீங்க, என்ன சொல்லுங்க, அதை பத்தி கவலை இல்லை. இன்னைக்கு வெற்றிடம் எங்க இருக்குது? பொருளாதாரத்துல டிமானிடைசேஷன். நீ இன்னும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டிய, அதுதான் இன்னைக்கு வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை நீங்க பிஜேபி நிரப்பிங்க முதல்ல. அதனால் எந்த அளவுக்கு நம்முடைய நம்முடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய வியாபாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவசாயிகள் அவதிப்படுகிறார்கள். இதையெல்லாம் தீர்க்க, அந்த வெற்றிடத்தை தீர்க்க முடியாத இந்த பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றிடம் ஏற்பட்டு விட்டதா நீங்கள் முடிக்கும் சொல்கின்றீர்களே. நீங்கள் எங்களுடைய உங்களுடைய உண்மையான இந்த நாட்டிலே ஒரு வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் இந்த நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றீர்களே. ஊழலை ஒழிப்பதற்கும் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கும் அனைத்து இந்திய அண்ணா உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் இனிமே அதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து டிமானிடைசேஷன் சொல்லிட்டு இந்த பணத்தை சொல்லி எனக்கு என்ன குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறீங்க. மற்ற கட்சிகள் கட்சிகளை ஒழிக்க வேண்டும் தான் உங்களுக்கு எண்ணம். உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெறுவதற்காக இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாட்டிலே குழப்பத்தை உருப்படி உருப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் என்னுடைய நான் பார்த்த மக்கள் என்ன அவதிப்படுகிறார்கள். எங்க போனாலும் பணம் கிடையாது, ஏடிஎம் எல்லாம் ஓடிக்கிறான். அதுதான் இந்த நிலைமை. அந்த வெற்றிடத்தை முதலில் பாரதிய ஜனதா சரிய செய்யட்டும். நீங்கள் அதற்கு பிறகு தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றிடம் ஏற்பட்டிருக்கின்றன சொல்கின்றீர்களே, அதை அப்பொழுது பார்ப்போம். சேர்த்தியது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதே காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தான் இந்த காலை அந்த பட்டியலை சேர்த்ததன் காரணமாகத்தான் இந்த ஜல்லிக்கட்டு தடைபட்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக போராடி நடத்துறிய, நீ பதினெட்டு வருஷம் மத்தியில் ஆட்சி செய்தாய், இங்க பதினோரு வருஷம் சேர்ந்து அதே நேரத்தில் பதினெட்டு வருஷம் ஆட்சி இருக்கும் போது பதினோரு ஆண்டுகள் மத்தியிலும் ஆட்சி மாநில ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. அப்பொழுது ஜல்லிக்கட்டை பத்தி என்ன செஞ்சீங்க? இந்த காளைமாட்டை பட்டியல் நீக்கிறீங்களா? இந்த காளைமாட்டை பட்டியல் கொண்டு வந்தீங்க தானே? இதையெல்லாம் செய்துவிட்டு இன்னைக்கு வந்து போராடுகிறார்களாம், தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை காப்பாற்றுகிறார்களாம். ஸ்டாலின் செயல் வீரர் தலைவர் இப்பதான் செயல் தலைவர் வந்திருக்கிறார். மோடி அரசு செய்ய வேண்டும். அதை செய்வதற்காகத்தான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது, அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பலமுறை கடிதம் எழுதினார்கள். நேரில் சந்தித்து வேண்டுகோள் வைத்தார்கள். ஜல்லிக்கட்டு தமிழருடைய கலாச்சாரத்தை, அந்த கலாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த இளைஞர்களுடைய அந்த ஆர்வத்தை தடுத்து விடக்கூடாது. இந்த காளையும் பசுவையும் குழந்தைகள் போல் வருகின்றோம், அதைக்கெல்லாம் எந்த தொந்தரவும் தருவதில்லை. நான் ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட சார்பிலும் தமிழகத்தின் சார்பிலும் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தார்கள். ஆனால் பாரதிய ஜனதா செவி சாய்க்கவே இல்லை.
இப்பொழுது சின்னம்மா சொன்னாங்க, போய் கடிதம் கொடுத்தோம், செவி சாய்க்கவில்லை. இன்று ஆங்காங்கே போராட்டமும் இளைஞர்கள் போராடுகிறேன் என்றால் இதற்கு யார் காரணம்? தமிழக அரசா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா? இதற்கெல்லாம் காரணம் இந்த காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சி தான். இவர்கள் தான் இதை தீர்த்து வைக்காமல் மக்களை திசை திருப்பிக் கொண்டு தமிழகத்தில் குழப்பம் விளைவிப்பதற்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருஞான சம்பந்தம் விமலா அவர்களே.